அதாவது மக்கள் வந்து சாப்பிட்ணும், அதாவது உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, உடம்பு கெட்டு போயிடும், வேலை வேலைக்கு சாப்பிட்ணும், வேலை தவறாமல் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை சாப்பிட்லன்னா ஏதாவது ஆகிடும். சிலர் வந்து ஒரு வேளை சாப்பிட்லனாலே அவங்களுக்கு மயக்கம் வந்துடும். காரணம் என்னென்னா சாப்பிடாதனால இல்லை, இந்த மாதிரி சாப்பிடாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே அவங்க ஒரு பயத்தை வளர்த்து வச்சுருக்காங்க. அந்த பயம்தான் அவங்கள வந்து மயக்கம் போட வைக்கிது, பதட்டத்தை ஏற்படுத்துது. ஐயோ நம்ம இன்றைக்கி காலையில் சாப்பிட்லையே, என்ன ஆகிடுமோ, உடம்பு இதாகிடுமோ, அதாகிடுமோ, செத்து போயிடுமோ, உடம்பு இது ஒன்றுமில்லாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஒரு படபடப்பில் மயக்கம் வந்துடுது. மற்றபடி வந்து சாப்பிடாதனால அவங்களுக்கு வந்து மயக்கம் வரல. சாப்பிட்லன்னா ஒருத்தருக்கு ஒரு வேளை சாப்பிட்லனால ஒருத்தருக்கு மயக்கம் வந்துடாது. ரெண்டு வேளை சாப்பிட்லனாலும் ஒருத்தருக்கு மயக்கம் வந்துடாது. 5 நாள் சாப்பிட்லனா கூட ஒருத்தருக்கு மயக்கம் வராது. 10 நாள் சாப்பிட்லனா கூட ஒருத்தருக்கு மயக்கம் வராது. மயக்கமோ ஒரு பதட்டமோ அதெல்லாம் வராது. தாங்கிக்க முடியும், பட்டினியாக கிடக்க முடியும், மனுஷங்களால் பட்டினியாக கிடக்க முடியும். அப்போ ஏன் கடக்க முடியல? ஏன் நான் ஒரு வேளை சாப்பிட்லன்னா எனக்கு ஏன் அவ்வளோ டயர்டாகுது, அவ்வளோ சோர்வாக இருக்குது ஏன் அப்படின்னா, அது காரணம் நாமளே நமக்குள்ளே சொல்லி வச்சிருக்கிற அந்த அச்சுறுத்தல் தான். பசியை பற்றியும் உண்ணாவிரதத்தை பற்றியும் நாமளே நமக்குள்ள தவறான கருத்துக்களை பதிய வைத்திருக்கிறோம், பதிய வைத்திருக்கிறார்கள். பெற்றோர்கள் அது மாதிரி பதிய வச்சுருப்பாங்க. ஐயோ பட்டினியாக கிடக்காத, ஐயோ ஒரு வேளை சாப்பிடல, சாப்பிட்டுட்டு போயிடு, ஏதாவது உடம்பு கெட்டு போயிடும், அதுக்காயிடும் இதாகிடும்னு சொல்லிட்டு பயந்து பயந்தே பயமூர்த்தியே சோறு விட்டுருது. சாப்பிட்லன்னா ஏதோ ஆகிடும், அது ஆகிடும், உனக்கு மயக்கம் வந்து ஏதோ ஒன்று சொல்லி பயமுறுத்தியே பசங்களுக்கு சோறு விட்டுருது. அப்போ அந்த பசங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓ சாப்பிட்லன்னா அப்படி ஆகிடும் போலுக்கு, இப்படி ஆகிடும் போலுக்கு அப்படின்னு நினச்சிட்டு பயந்துக்கிட்டே சாப்பிட்றது. இந்த பயம்தான் ஒரு வேளை சாப்பிட்லன்னா கூட ரொம்பவும் அதை தாங்கிக்க முடியல, அந்த பசியை தாங்கிக்க முடியல. ஒரு வேளை சாப்பிட்லனா கூட அவங்க பயந்துடுறாங்க. ஓ பசி சாப்பிட்லன்னா ஏதாவது ஆகிடும், அதாவது சாப்பிட்லன்னா முடியாது, சாப்பிட்டா தான் முடியும், சாப்பிட்டா தான் வாழ முடியும், காலையில் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும், மத்தியானம் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும், சாப்பாடுங்கிறது கண்டிப்பான ஒன்று, அது வந்து மூச்சு விடுறது மாதிரி, மூச்சு விடலைன்னா செத்து போயிடுவாங்க, அது மாதிரி சாப்பாடு சாப்பிட்லன்னா அவங்க எதோ ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டே சாப்பிட்றாங்க. அது மாதிரி இவங்க வாழ்க்கையில் பட்டினியாக கிடந்த அனுபவமே அவங்களுக்கு இருந்ததும் கிடையாது. வேலை தவறாமல் அவங்களுக்கு சாப்பாடு கிடச்சிருது. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த பட்னிங்கிறத பற்றின ஒரு தவறான அபிப்பிராயம், பட்னியாக கிடக்கிற அந்த அனுபவமே அவங்களுக்கு இல்லாதனால அது ஒரு தெரியாத அனுபவமாக இருக்கிறது. தெரியாத ஒரு பட்னின்னா என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றுமே அதை பற்றி தெரியவே தெரியாது. என்றைக்குமே அவங்க பட்டினியை சந்தித்ததே இல்லை. அதனால் வந்து இவங்க உண்ணாவிரதத்தை பற்றி பயப்படுறாங்க. உண்ணாவிரதம் இருந்துட்டால் உடம்பு கெட்டு போயிடும், ஒரு வேளை சாப்பிடாம போயிட்டால் உடம்பு கெட்டு போயிடும், ஏதாவது வந்துடும், உடம்புக்கு வந்து ஏதாவது வந்துடும், செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அதான் உண்ணாவிரதம் ஏன் இருக்கிறாங்க? அச்சுறுத்துறதுக்கு. நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னா உடனே அரசாங்கம் பயந்து அவங்க கோரிக்கைகளை நிறைவேற்றிடுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு உண்ணாவிரதத்தை பற்றி மக்களுக்கு இருக்கிற ஒரு கருத்து. அதாவது ஒரு வேளை ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கிற ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்துட்டால் அப்போ அரசாங்கம் வந்து ஐயோ உண்ணாவிரதமா, அது ஒரு போராட்டத்தை, அது உண்ணாவிரதம் இருந்துட்டால் அரசாங்கம் பயந்துடும். அந்த மாதிரி உண்ணாவிரதனாலே மக்களும் பயப்படுறாங்க, அரசாங்கத்தையும் அதை வச்சு பயமுறுத்துறாங்க. உண்ணாவிரதம்னா அது ஒரு பயப்படக்கூடிய விஷயம். உண்ணாவிரதம் இருந்துட்டால் ஒருத்தர் செத்து போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உண்ணாவிரதம் இருந்தால் யாருமே எதுவுமே ஆகாது, உடம்புக்கு எதுவுமே ஆகாது, நல்லது தான் நடக்கும். உண்ணாவிரதத்தை பற்றி பயப்படுறதுக்கு காரணமே எப்படின்னா அது ஒன்றுமே இல்லாத விஷயம். அந்த பயத்தில் அர்த்தமே கிடையாது. உண்ணாவிரதத்தை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்கன்னா அந்த பயத்தில் அர்த்தமே கிடையாது. எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கல்லை பார்த்து கடவுள்னு சொல்கிறீங்களா, அது எப்படி அர்த்தமில்லாத ஒன்றோ அதுபோல தான் நீங்கள் உண்ணாவிரதத்தை பார்த்து பயப்படுறதுக்கு காரணம். ஒரு வேளை சாப்பிட்லன்னா உடம்புக்கு ஏதாவது ஆகிடும், அதாவது ஒரு நாள் பட்னியாக கிடந்துட்டாக்கா உடம்புக்கு ஏதாவது ஆகிடும், உடம்பு வீணாக போயிடும், செத்து போயிடுவாங்க அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்களா? அந்த பயம் வந்து ஒன்றுமே இல்லாத பயம், அர்த்தமே இல்லாத பயம். எப்படின்னாக்கா நீங்கள் ஒரு கல்லை பார்த்து சாமின்னு கும்பிட்றீங்கள, ஒரு கல்லை பார்த்து இதுதான் கடவுள்னு சொல்லிட்டு கும்பிடுறீங்களா, அதுக்கு பார்த்து பயப்படுறீங்களா? அந்த கல்லை பார்த்து பயம் வேற, ஐயோ அவர் ஏதாவது பண்ணிவிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயம் வேறு. அந்த கல் வேற, கல்லுக்குள்ளே இருக்கிற அந்த சாமி வந்து உங்களை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடுன்னு நீங்கள் பயப்படுறீங்களா? அந்த பயம் எப்படி அர்த்தமில்லாத ஒரு ஒன்றாக நம்ம சொல்ல முடியுமோ அதே மாதிரி தான் நீங்கள் உண்ணாவிரதத்தை பார்த்து பயப்படுறீங்க. ஒரு வேளை சாப்பிட்லன்னா உடம்பு வீணாக போயிடும், உடம்பு கெட்டு போயிடும், உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படுறீங்கள, அந்த பயம் அர்த்தமே இல்லாத பயம். எப்படின்னாக்கா ஒரு கல்லை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க பாருங்கள், அதான் சாமின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே ஒழுந்து கும்பிடுறீங்க, அப்படி பயபக்தியோடு கும்பிடுறீங்க. ஐயோ சாமி ஏதாவது பண்ணிவிடுவாரோ, உண்டியலில் காசு போடாமல் போயிட்டோம், அல்லது அந்த கோயில் திருவிழாவுக்கு போகாமல் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணாமல் வந்துட்டோம், அவர் எதாவது பண்ணிவிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படுறீங்களா? அந்த பயம் அர்த்தமே இல்லாது. அதே மாதிரி தான், அதாவது ஒன்றுமே இல்லை, ஒரு கல்லை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்கன்னா அந்த பயத்தில் ஒரு அர்த்தமும் கிடையாது. ஆக உங்கள் நம்பிக்கை தான் உங்களுக்கு பயத்துக்கு காரணம். அப்போ ஆனால் உங்களுக்கு ஏன் பயம் வருது? அந்த கல் மேலே, அந்த கல்லில் கடவுள் இல்லைன்னு நம்புகிற ஒருத்தருக்கு அந்த கல்லை பார்த்தா பயமே கிடையாது. அதே மாதிரி இன்னொரு மதத்தை சேர்ந்தவருக்கு அந்த கல்லை பார்த்தா அவருக்கு பயம் வர்றதில்லை. அப்படி இருக்கும்போது அந்த பயத்துக்கு என்ன காரணம்னா, உங்களுக்கு அதுக்குள்ளே கடவுள் இருக்குதுன்னு நீங்கள் நம்புறீங்க, அது அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு பயத்தை கொடுக்குது. ஆனால் உண்மையில அங்கே கடவுள்னு ஒன்று இல்லை, அந்த கல்லுக்குள்ளே எந்த கடவுளுமே இல்லை. அதே மாதிரி தான் உண்ணாவிரதம் இருந்தால் உயிர் போயிடும், செத்து போயிடுவாங்க, ஒரு வேளை சாப்பிட்லன்னா உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருந்த ஒரு அனுபவமே இல்லாமல் நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. உண்ணாவிரதம் வாழ்க்கையில் ஒரு தடவை கூட அவங்க சாப்பிடாம இருந்தது கிடையாது, ஒரு வேளை கூட சாப்பிடாம இருந்தது கிடையாது.
அப்படி 3 வேளை வேலை தவறாமல் சாப்பிட்றவங்க இந்த உலகத்தில் நிறைய கோடிக்கு பல கோடி பேர் இருக்காங்க. ஒரு வேளை கூட சாப்பிடாம இருந்த அனுபவம் இங்கே நிறைய பேருக்கு இல்லவே இல்லை. அவங்களுக்கு ஒரு வேளை கூட சாப்பிடாம இருந்துட்டால் உடம்பு கெட்டு போயிடும், உண்ணாவிரதம் இருந்துட்டால் உடம்பு கெட்டு போயிடும், செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்களா? அந்த பயத்தில் அர்த்தமே இல்லை. அது அர்த்தமில்லாத பயம். அப்போ நீங்கள் அந்த பயத்தை எப்படி போக்கணும் அப்படின்னா, உண்ணாவிரதம் இருந்து பார்க்கணும். உண்ணாவிரதம் இருந்து பார்க்கணும். உண்ணாவிரதம் உங்களால் இருக்க முடியாததுக்கு என்ன காரணம்? உங்களை சாப்பாட்டுக்கு நீங்கள் அடிமையாக இருப்பீங்க. அப்போது உங்களால் உண்ணாவிரதம் இருக்க முடியாது. அப்போ உண்ணாவிரதம் இருக்க முடியாமல் போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது, சாப்பிடுவதற்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. அது என்ன உணவுனா, இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, பப்ஸு, பேக்கரி, இனிப்பு உணவுகள், இந்த மாதிரியான உணவுகள் அத்தனை, ஐஸ்கிரீமு, இதெல்லாம் வந்து மீன் உணவு, மாமிச உணவு, இதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்தி வச்சுருக்கு. அதனால தான் உங்களால் சாப்பிடாமல் இருக்கிறத பற்றி உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அந்த அளவுக்கு நீங்கள் சாப்பாட்டுக்கு அடிமையாயிட்டீங்க. அதனால் சாப்பிடாமல் இருக்கிறது பற்றி அது அந்த அனுபவம் வந்து உங்களுக்கு வந்து அது தேவையே இல்லை. இவ்வளோ சுவையான சாப்பாடு இருக்கும்போது நாம் ஏன் சாப்பிடாமல் இருக்கணும்? அதனால தான் உண்ணாவிரதத்தை பார்த்து மக்கள் ஏன் பயப்படுறாங்கன்னாக்கா, இந்த சாப்பாட்டுக்கு அடிமையாகி போய் கிடக்குறாங்க. ஒரு வேளை கூட அந்த சாப்பாட்டை நம்ம இழந்துடக்கூடாது. அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு இருக்குல்ல, அது ஒரு வேளை கூட நம்ம வாழ்க்கையில் ஒரு வேளை கூட, வேலை வேலைக்கு நம்ம சாப்பிட தான் செய்கிறோம். ஆனாலும் ஒரு வேளை கூட நம்ம அதை தவிர்த்து விடக்கூடாது, அதை இழந்து விடக்கூடாது. அந்த அளவுக்கு அடிமையாயிட்டாங்க. மத்தியானம் சாப்பாடா, அதை நான் இழக்கவே மாட்டேன். காலையில் சாப்பாடா, நான் இழக்கவே மாட்டேன். காலை உணவு என்கிற பெயரில் எனக்கு தோசை தருவார்கள், எனக்கு பூரி தருவாங்க, எனக்கு இட்லி கொடுப்பாங்க, அதை நான் இழக்கவே மாட்டேன். அது ரொம்ப அரிதான ஒன்று. அது மாதிரி மத்தியானம் சாப்பாடா, கண்டிப்பாக நான் சாப்பிட்டே தருவேன். கண்டிப்பாக எனக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு கிடைக்கும், பிரியாணி கிடைக்கும், அதெல்லாம் நான் இழக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இரவு சாப்பாடா, கண்டிப்பாக இன்றைக்கி இரவு புதுமையான ஆப்பம் பாயாலாம் கிடைக்கும், ஆப்பம், இடியாப்பம், பால், அந்த மாதிரி தேங்காய் பால்லாம் கிடைக்கும், அதை நான் இழக்கவே மாட்டேன். அப்படியே ஒரு வேளையை கூட இழக்கிறதுக்கு இந்த மக்கள் தயாராக இல்லை. அட எங்கே போயிட போகுது இந்த சாப்பாடு அப்படின்னு நினைக்க தோண மாட்டேங்குது. அந்த அளவுக்கு எப்போவும் வந்து ஒருத்தன் அதாவது அதை விட்டு பிரிய மனசு இல்லை, பிரியவே முடியலை, அவங்களால விடுபட முடியலை. அதான் அடிமைத்தனன்றது. அடிமைத்தனம்னா என்னென்னா, ஒரு வேளை கூட அவங்களால பட்டினி கிடக்க முடியாது. அந்த சாப்பாடை நினச்சாலே அவங்களால வந்து சாப்பிட்டாதான் அப்புறம் ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி அமைதி ஏற்படும், மனதில் அமைதி ஏற்படும். ஒரு வேளை கூட நான் அந்த உணவை இழக்க தயாராக இல்லை. அந்த அளவுக்கு பிடிவாதம், அந்த அளவுக்கு ஒரு அடிமைத்தனம் என்பது, அடிமைத்தனத்தில் அவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்க. அதாவது வந்து நம்ம அதனால் இந்த உணவு நீங்கள் உண்ணாவிரதம் இருக்க வேண்டுமென்றால் முதல்ல இந்த உணவுகளிலிருந்து விடுபட வேண்டும். உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளான இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், noodles, ice cream, samosa, bajji, puffs, bakery, இனிப்பு உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், இந்த மாதிரியான உணவுகளிலிருந்து நீங்கள் முற்றிலும் விடுபட்டால் மட்டும்தான் நீங்கள் உணவிலிருந்து விடுதலை அடைகிறீர்கள் என்று பொருள். உணவு அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் விடுதலை அடைந்து விட்டீர்கள் என்று பொருள். நம்ம வந்து ஆங்கிலேயர்களிடமிருந்து தான் விடுதலை பெற்றோமே தவிர இந்த உலகமே உணவுக்கு அடிமையாக கிடக்குது. இப்போ சுதந்திர தினம்னு சொல்கிறாங்க. சுதந்திர தினம்னா என்னென்னா ஆங்கிலேயர்களிடமிருந்து நாம் அடிமைப்பட்டோம், அவ்வளோதான். மற்றபடி உலகம் முழுக்கவே நிறைய அடிமைத்தனம் இருக்குது. ஆங்கிலேயர்களே உணவுக்கு அடிமையாக தான் இருப்பார். உலகம் முழுக்க எல்லாருமே அடிமைகள் தான், உணவுக்கு அடிமையாக கிடக்கிறாங்க. இந்த மாதிரி தானிய உணவுகளுக்கு, தானியங்களில் சமைக்கப்பட்ட உப்பு போட்டு சமைக்கப்பட்ட உணவுகளுக்கு, மாமிச உணவுகளுக்கு, மீன் உணவுகளுக்கு, முட்டை உணவுகளுக்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். அவர் எல்லாருமே ஒரு வேளை கூட பட்டினியாக கிடக்க உலகத்தில் பெரும்பாலானவர்களும் முடியவே முடியாது. அந்த அளவுக்கு அதுக்கு காரணம் உணவுக்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். அதுதான் காரணம். ஏன் உண்ணாவிரதம் எடுக்க முடியலை அப்படின்னா உணவுக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க. ஒரு வேளை கூட அந்த உணவை இழக்க அவர்கள் தயாராக இல்லை. அந்த அளவுக்கு பிடிவாதமாக உறுதியாக இருக்கிறாங்க. அதனால் வந்து முதல்ல நீங்கள் உண்ணாவிரதத்தில் வந்து உண்ணாவிரதம்னா என்ன, அந்த அனுபவத்தை பெற வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களா? அதற்கு ஒரே வழி, முதல்ல இந்த உங்களை அடிமைப்படுத்துகிற உணவிலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் உண்ணாவிரதம்னா என்ன, உண்ணாமல் இருந்தால் உயிர் ஒன்றும் போய்விடாது என்கிற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த idli, puri, pongal, dosa, biryani, noodles, ice cream, samosa, bajji, puffs, biryani, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, இந்த மாதிரியான உணவுகளை விட்டு ஒழியுங்கள். அதை விட்டு வெளியேறுங்கள். காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, கிழங்குகள், பயறுகள், பருப்பு வகைகள், கடலைகள், தேன், மோர், பால், தயிர், இந்த மாதிரி உணவுகளை உண்ணுங்கள். உண்டால்தான் இந்த உணவு உங்களை அடிமைப்படுத்தாது. நான் எதை உட்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேனோ அந்த உணவுகள் உங்களை அடிமைப்படுத்தாது. அந்த உணவுகளை ஒருவேளை சாப்பிடவில்லை என்றால் கூட பரவாயில்லையா, அடப்பாப்பா, அதனால ஒன்றும் கெட்டு போகாது. ஒரு வேளை சாப்பிடலன்னா இந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு வேளை பட்னியாக கிடந்துட்டு போகலாம். அந்த மாதிரி தான் அந்த உணவு, அந்த உணவோட தன்மையை அது உங்களை அடிமைப்படுத்தாது. அந்த உணவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, இந்த காய்கறி பொரியலை சாப்பிட்றத விட ஒரு வேளை பட்னியாக கிடக்கிறது பெரிய மேலானது அப்படின்னு உங்களுக்கு தோணும். அந்த மாதிரி தான் இருக்கணும். உணவோட தன்மையே அந்த மாதிரி தான் இருக்கணும். உணவு வந்து உங்களை அடிமைப்படுத்தலைன்னா அந்த உணவுக்கும் உங்களுக்கும் ஏற்படுகிற அனுபவம் எப்படி இருக்குன்னா, அட இந்த காய்கறி பொரியலை ஒரு வேளை சாப்பிடலன்னா என்ன, நான் கெட்டால் போயிடும், உடம்பு கெட்டால் போயிடும், ஒன்றாகாது, இதை சாப்பிட்றதுக்கு ஒரு வேளை பட்டினி கூட கிடக்கலாம், ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு தோணும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் ஒரு உணவு நமக்கு சொல்லித்தர வேண்டும். ஒரு உணவு நமக்கு ஒரு அனுபவம், உணவின் மீதான ஒரு அனுபவம் அப்படிப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும்.
இப்போ மாடு வந்து புல்லை திங்குது, அது என்ன, நாம் வந்து ஒரு இட்லி பூரி பிரியாணி சாப்பிட்ற மாதிரி ஒரு மாடு வந்து புல்லை சாப்பிடுது. ஒரு மாடு புல்லை திங்கிறதுக்கும் நாம் பிரியாணி சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா பிரியாணிக்கு நாம் பிரியாணி சாப்பிட்றவங்க அந்த பிரியாணிக்கு அடிமையாகி தான் அதை சாப்பிடுவாங்க. ஆனால் புல்லை சாப்பிட்ற மாட்டுக்கு அந்த புல் ஒன்றும் அடிமையானதல்ல. அந்த புல்லுக்கும் அந்த புல்லை பார்த்தோன்னா அது ஒன்றும் நாக்கை தொங்க போட்டு அந்த மாடு ஓடாது. ஆனால் மனுஷங்க பிரியாணியை பார்த்தா நாக்கை தொங்க போட்டு ஓடுவாங்க, பிரியாணி அடிமைப்படுத்தும். ஆனால் புல்லில் என்ன தான் சுவை? ஒன்றுமே கிடையாது. புல்லில் என்ன சுவை இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த புல்லை அந்த மாடு ஏன் சாப்பிடுது? சாப்பிட்டா தான் உடம்புல தெம்பு இருக்கும். தெம்பு இருந்தால் தான் வாழ முடியும், உயிர் வாழ முடியும். தெம்பு இல்லைன்னா ஒரு சிங்கமோ புலியோ விரட்டிச்சு வேட்டையாட வருதுன்னா ஓட முடியாது, கடிபட்டு செத்து போயிடுவோம். அப்புறம் ஒரு போட்டி, எல்லா மாடும் புல் மேயுது, அப்போ நம்மளும் போட்டி போட்டு புல் மேய்வோம், புல்லை சாப்பிடுவோம். அதை சாப்பிடாம இருந்து இந்த வாழ்க்கையில் வேறு என்ன பெருசாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட போகிறோம்? அந்த மாட்டுக்கு அந்த புல் மேய்கிறது இதெல்லாம் வாழ்க்கையில் முக்கியமான செயல்பாடுகள். அதெல்லாம் ஒரு அந்த புல் மேலே அந்த புல்லோட சுவை அந்த மாட்டுக்கு பெரிதாக தோன்றவில்லை என்றால் அதை விட வேற என்ன பெரிய முக்கியமான வேலையை அந்த மாடு செய்துவிட போகிறது? அதை விட முக்கியமான வேலை அந்த மாட்டுக்கு வேறு என்ன இருக்க போகிறது? ஒன்றும் கிடையாது. அதனால் வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு கடமை. புல் மேய்கிறது, காலையில் எழுந்துச்சு போனால் புல் சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு மாட்டோட ஒரு கடமை அப்படின்ட்டு அதை விட்டால் வேறு ஒன்றும் பெரிய, இதை விட வேற இன்னும் முக்கிய இதையெல்லாம் வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு இந்த புல் என்பது சுவை இல்லாத ஒன்று தான். அதற்காக அந்த புல்லெல்லாம் வேண்டாம் எனக்கு என்று சொல்கிற அளவுக்கு அந்த மாட்டுக்கு இந்த உலகத்தில் வேற ஒன்றும் முக்கியமான வேலை இல்லை. இல்லை வேறு ஏதாவது பிரியாணி எதுவும் அந்த மாட்டுக்கு சமைச்சு வச்சுருக்காங்களா? அப்படியும் கிடையாது. அது சாப்பிட்டா அதுக்கு இந்த புல் தான் வந்து சிறந்த உணவு. இந்த புல்லை சாப்பிட்லன்னா அதுக்கு பட்னியாக தான் கிடக்கணும். அது மாதிரி மனுஷங்க ஏன் வந்து இந்த காய்கறி பொரியல்லாம் சாப்பிட்லன்னா, காய்கறி பொரியலை தான் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பிரியாணி, வடை பாயசம் இதெல்லாம் காத்திருக்கு, அதெல்லாம் இங்கே காத்திருக்கு. எனக்கு ஒன்றும் காய்கறியை சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு தான் வடை பாயசம் இருக்குது, பிரியாணி இருக்குது, பரோட்டா இருக்குது, தோசை இருக்குது, இட்லி இருக்குது, நான் அதை சாப்பிடுவேன் அப்படி. ஏன்னா இதை விட அது வந்து அடிமைப்படுத்துகிற தன்மை அதிகமாக இருக்குது. அதனால் நான் அதை ஆப்ஷன் இருக்குது, இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கக்கூடாது. இது இல்லைன்னா அது அப்படிங்கிற மாதிரியான ஆப்ஷன் இருக்கக்கூடாது. எப்படி மாட்டுக்கு நீ சாப்பிட்டா புல்லை தான் சாப்பிடணும், வேறு எதையும் சாப்பிட்றதுக்கு உனக்கு வாய்ப்பு இல்லை. நீ சாப்பிட்டா அந்த மாட்டுக்கு வந்து நீ சாப்பிட்டால் புல்லைத்தான் சாப்பிட வேண்டும், வேறு வழியே இல்லை என்கிற அளவுக்கு ஒரு நிர்பந்தம், நெருக்கடி, வேறு வழியே இல்லை என்கிற ஒரு தன்மை இருக்குது அந்த மாட்டுக்கு. அதனால தான் அது புல்லை சாப்பிடுது. ஆனால் மனுஷங்களுக்கு ஏன் காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல் இதெல்லாம் ஏன் சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா, இது இல்லைன்னா அவங்களுக்கு இட்லி, தோசை, பூரி, பொங்கல்லாம் இருக்குது, பிரியாணியெல்லாம் இருக்குது. அதனால தான் அதை போய் சாப்பிட்றாங்க. அப்போ அது இல்லாத ஒரு உலகம் வேண்டும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற உணவுகளே இல்லாத ஒரு உலகத்தில் தான் இந்த மனுஷங்க காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு இதெல்லாம் சாப்பிடுவாங்க.
வேறு வழி இல்லாமல், வேறு வழியே இல்லை, இதைத்தான் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இங்கு நிலவ வேண்டும். அப்போ தான் இவங்க காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுவாங்க. தயிர், மோர், பால் இதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதனால் எப்போவுமே இங்கே ஒரு விஷயந்தான் இருக்கணும். எது நாம் சாப்பிட்ணுமோ அந்த உணவு மட்டும்தான் இங்கே கிடைக்கணும். அப்போ தான் வந்து அதை மட்டும் சாப்பிடுவாங்க. இது இல்லைன்னா அது அப்படின்னு ரெண்டு வாய்ப்பு இருந்ததுன்னா அப்போ வந்து ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி போக மாட்டாங்க மக்கள். எது மோசமான விஷயமோ அதை நோக்கி தான் போவாங்க. எது அடிமைப்படுத்துகிறதோ அதை நோக்கி தான் போவாங்க. அதனால் வந்து நம்ம இந்த டாபிக் எதுக்காக ஆரம்பித்தோம் அப்படின்னா, உண்ணாவிரதம் இருந்தால் யாரும் செத்து போயிட மாட்டாங்க. அப்படி செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து, அதாவது உண்ணாவிரதம் இருந்தால் உடம்பு வீணாக போயிடும், நாசமாக போயிடும், செத்து போயிடுவாங்க, மயக்கம் வந்துடும், இதெல்லாம் வந்து ஒரு கற்பிதம், ஒரு நம்பிக்கை. நாம் அப்படி ஒரு பொய்யான கருத்துக்களை நமது தலையில் ஏற்றி வைத்துள்ளோம், கருத்துக்களாக பதிய வைத்துள்ளோம். அது ஒரு நம்பிக்கை, பொய்யான நம்பிக்கை. அது வந்து உண்மை கிடையாது. ஒரு மனுஷனால் 10 நாள் கூட உண்ணாமல் உயிர் வாழலாம். 10 நாள், 15 நாள், 20 நாள் கூட உண்ணாமல் உயிர். ஆனால் அது ஒரு பயிற்சியின் மூலமாக தான் சாத்தியம். திடீர்னால ஒருத்தர் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்க ஒருத்தர் திடீர்னால 10 20 நாள்லாம் உண்ணாவிரதம் இருக்க முடியாது. ஒரு வேளை கூட அவரால் இருக்க முடியாது. அப்போ அவர் பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் அது சாத்தியம். ஒரு வேளை பயிற்சி எடுக்கணும், 2 வேளை, ஒரு தினம் ஒரு வேளைன்னு சொல்லிட்டு ஒரு மாதமாச்சும் பயிற்சி எடுக்கணும். அப்புறம் தினமும் 2 வேளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதமாச்சும் பயிற்சி எடுக்கணும். அப்படி பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் தொடர்ந்து ஒரு 5 நாள் 10 நாள் கூட உண்ணாவிரதம் இருக்க முடியும் என்கிற அந்த நிலையை ஒருவர் அடைய முடியும். அந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் முதல்ல உண்ணாவிரதம் இருக்கணும்னா முதல்ல அந்த அடிமைப்படுத்துகிற உணவுகளிலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் உண்ணாவிரதம் இருக்கவே முடியும். அடிமைப்படுத்துகிற உணவுகளிலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அப்போ தான் உண்ணாவிரதம் இருக்கவே முடியும். அப்படின்றதான்.